அன்புடையீர் வணக்கம். இன்று முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பகுதியில் வசித்து வரும் கண்ணன் மற்றும் பாக்கியலட்சுமி அவர்களின் தவப்புதல்வன் தீபக் அவர்களின் பத்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு RAMJI TRUST ஸ்ரீ ஆனந்தசாய் ஜீவகாருண்ய சேவைக்கு நிதி வழங்கியுள்ளார்கள். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தீபக். தீபக் அவர்கள் இன்றும் போல் என்றும் மகிழ்ந்திருந்து தனது குடும்பத்தாருடன் எல்லாம் வளங்களும் நலங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்ந்திட எல்லாம் வல்ல கைலாசநாதனை வேண்டி வாழ்த்துகின்றோம். மேலும் இந்த காணொளியை காணும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் நண்பர்களும் அன்பர்களும் தீபக் அவர்களை வாழ்த்தும்படி வேண்டுகின்றோம். மேலும் இந்த இறை சேவை தடைபடாது தொடர்ந்து நடந்திட நீங்களும் உதவிடலாம். உதவிகளுக்கு வருமான வரி விலக்கு டுவெல் ஏஏ மற்றும் எயிட்டி ஜி உள்ளது. உங்கள் இல்லங்களில் நடக்கும் விசேஷ பூஜைகள், திருமண நாள், பிறந்த நாள், விசேஷ காலங்கள், பண்டிகை காலங்கள் மற்றும் திதி காலங்களில் உதவி மகிழ்ந்திடலாம். ராம்ஜி ட்ரஸ்டின் பிற சேவைகளாக ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையம் தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசப்பட்டி கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் அமைந்துள்ளது. இங்கு பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், முதுகுத்தண்டுவட காயத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், மயோ மயோபதி தாக்கம் உள்ளவர்கள், உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிசியோதெரப்பி, ஆயில் தெரப்பி, பாத அழுத்த சிகிச்சை மற்றும் யோகா, பிராணாயாமம் போன்ற பயிற்சிகள் மூலம் தீர்வு கண்டு வருகின்றோம். இந்த காணொளி உங்களுக்கு பயன்படாவிட்டாலும் பகிர்ந்து உதவுங்கள். எங்கேனும் ஒரு மாற்றுத்திறனாளர் மறுவாழ்வு பெற்று தனது வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்திட உதவும். இந்த புண்ணியம் உங்களுக்கும் ஏழேழு தலைமுறைக்கும் உங்களுக்கு பாக்கியமாக அமையும். எதுவும் எம்முடையதல்ல, எல்லாம் உம்முடையதே. அருளாளா அருணாச்சலா. ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். நன்றி.